இன்றைக்கு 2 கிலோல பாறை மீன் சமைப்போம். ஹலோ வணக்கம்.
வணக்கம்.
புது மண் சட்டி பானையில் புது வீடியோ. மீன் கறியெல்லாம் கொஞ்சம் இப்படி வத்தி வந்தாதான் நல்ல டேஸ்டா இருக்கும்.
இருக்கு.
உங்களோட அப்பா வெட்டுவார், வடிவா இருக்கும், ஆசையா இருக்கும் மீனை பார்த்து.
இதான் எங்களோட புது குசினி, அதாவது ஓப்பன் கிச்சன். இப்படி வெட்டினாதான் அரவிந்த் என்ன சொல்றது, இப்படி பொரிக்கிறதுக்கு
மண் சட்டி பானையில இந்த மரக்கறியை வைக்கவே ஆசா வடிவா இருக்கு கேமரால பாக்குறதுக்கு.
வெள்ளை போடு அப்படி வடிவா இருக்கேனே. இங்க பாருங்க மீனை பாருங்க, அப்படி
சா மீன்லாம் கழுவி கழுவி வடிவா செட் பண்ணி வச்சிருக்காங்களா? மசாலா நல்லா இருக்கா?
மண் சட்டியில மீன் குழம்பு வச்சா அப்படி டேஸ்டா இருக்குமா அரவிந்த்? நீங்க
இங்கே பாருங்க, இப்படியே எல்லாம் போட்டு மீன்லாம் வச்சிருக்கேன். அனைவருக்கும் வணக்கம், நான் உங்கள் அரவிந்த்.
நான் உங்கள் ஆஷா.
ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி போன வீடியோவில் இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா கிழமைக்கு 2 தரம் சமையல் வீடியோ வரப்போகுது.
அதான்
இன்னைக்கு ஒரு சமையல் ஒன்று போட போகிறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா எங்கள் மன்னார் வீட்டில் ஆசா, மன்னார் வீட்டில் தான் வந்து நாங்கள் நிற்கிறோம். ஸோ என்ன ஆசா இன்னைக்கு சமைக்க போகிறோம்?
காட்டையா என்ன சமைக்க போறேன்னு காட்டையா, இங்க பாருங்க தான் சமைக்க போறோம்.
இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன மீனா சார்?
இது வந்து பாறை,
பாறை மீன். கிட்டத்தட்ட 2 கிலோவுக்கு மேலே ஒரு பெரிய மீன் ஒன்று இன்றைக்கு போய் வாங்கிட்டு வந்தோம். ஏன்னா சார் ஒரே மீன் தான் 2 கிலோவுக்கு மேலே இருக்குது.
ஒரு மீன் தான்
ஸோ இதான் வந்து இன்றைக்கு நாங்கள் சமைக்க போகிறோம்.
சமைக்க போறோம்.
இதில் என்ன சமைக்க போறீங்க சார்?
இன்றைக்கு வந்து இதுல பொரிப்போம், பொரியல், அதுக்கு பிறகு பார்த்தா குழம்பு எல்லாம்.
இந்த மீனை பொறிக்க போறீங்க? ஆ எல்லாம் செய்ய போறீங்க. சரி, ஓகே. அப்போ இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த வீடியோவில் வந்து பாறை மீன் கறி, ஆசா சமைக்கும் பாறை மீன் கறி தான் வந்து இந்த வீடியோவில் வரப்போகுது. ஸோ எங்கள் சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காம சேனல் என்ன செய்யணும்?
சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க.
ஸோ வாங்க நேராக போய் பாறை மீன் ஆசை அப்படி சமைக்கிறா அப்படின்றத இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு வந்துடலாம். ஆசா வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆசா பெரிய ஒரு மீன் தான் வாங்கிருக்கீங்கன்னு.
எப்படி
என்ன மீன் ஆசா இது?
பாறை மீன்.
பாறை மீன். சரி, இது வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா எங்கே வாங்கினோம் சார்? பள்ளிமுனையில் வாங்கணும்.
பள்ளிமுனையில போனது வந்ததெல்லாம் காட்டையில இன்னொரு நாளைக்கு வடிவா அந்த பள்ளிமுனை கடற்கரை வாடி எல்லாத்தையும் காட்டுவானே, காட்டுவோம்.
மன்னாரில் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிமுனை பள்ளியில் வாங்கினோம். அந்த காட்டுவோம். அப்போ அங்கே போய் பார்த்தோம். இந்த மீன் வந்து கிட்டத்தட்ட 2 கிலோ என்ன சார்? 2 கிலோவுக்கு நாங்கள் மீன் வாங்கினோம். ஒரு கிலோ வந்து 1100 ரூபா, 2200 ரூபா இந்த 2 கிலோ பாறை மீன்.
100 ரூபா, 100 ரூபா 2 கிலோ மீன்.
எத்தனை கிலோ வரைக்கும் இந்த பாறை மீன் இருக்கும் சைஸு?
இது போகும் 20-30 கிலோன்னு போய் பெரிய மீனெல்லாம்.
பெரிய மீன்லாம் இருக்குண்ணே. சரி சரி சரி, ஓகே. இப்போ நாங்கள் வந்து மன்னார் வீட்டில் சமைக்க போகிறோம்னா சார், மன்னார் வீட்டில் சமைக்க போகிறோம். ஸோ இதுதான் வந்து எங்களோட சமையல் பிளேஸ் என்ன சார்?
அதான் இதுல வந்து என்னண்டா தளம் தானே, இதுக்கு மேல ஒரு தகரம் ஒன்று வச்சுட்டு அது மேல மண்ணடுப்பு வச்சு விறகடுப்புல சமைக்க போறோம். மண் பாத்திரங்கள் வாங்கிட்டு வாங்கின வீடியோலாம் பார்த்துருப்பீங்க தானே.
ஓகே, சரி, ஓகே. அப்போ எங்களோட சமையலுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே நான் விறகெல்லாம் இன்னொன்று கொண்டு வரல அப்படின்றதால கடையில் போய் வாங்கிட்டு வந்த விறகு. ஏன்னா உண்மையாக எங்கட வீட்டு அம்மா வீட்டில் தேவையான விறகு இருக்குது.
விறகு இருக்கு.
அப்போ அடுத்த முறை நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த விறகெல்லாம் வீட்டில் இருந்தே வானில் ஏற்றி கொண்டு வந்துடலாம்.
அங்கேருந்தே கொண்டுடலாம் எடுத்துட்டு வரலாம்.
சரி தானே சார்? சரி, அப்போ நம்ம என்ன செய்ய முதல்ல என்ன செய்ய போகிறோம்?
இதை வெட்டணும். ஆனா என்ன பிரச்சனைன்னு சொல்லி சொன்னா இந்த மீனை எனக்கு வெட்ட தெரியாது,
என்ன மீன்? அது சரி, இப்போ ஆட்டோ விட்டு வெட்ட போகிறீங்க அப்படிங்க?
அம்மாட்ட தான்.
அம்மா தான் மீன் வெட்ட போகிறாங்க. சரி, அப்போ நான் அம்மாட்ட கொண்டே மீனை கொடுப்போம் சார்.
அதான்.
கொண்டே கொடுங்க, அம்மாட்ட கொண்டே கொடுங்க. கொடுத்துட்டு மீன் வெட்டுறதை நான் உங்களுக்கு தொடர்ச்சியாக காட்டுவோம். என்ன எங்களோட புது வீட்டில் அப்போ முதலாவது சமையல் தான் சார்.
4 துண்டு விறகு தான் இருக்கு.
ம் எங்கட விட்டு ஃப்ரீயாக கிடைக்கிறத டவுனில் வந்து காசு கொடுத்து வாங்குறேன்னா சார். இதான் கிராமத்து வாழ்க்கைக்கும்
அதான் சமையல். அதான் நகரத்து வாழ்க்கைக்கு வித்தியாசம்.
வித்தியாசம். இது எங்கள் வீட்டுக்கு பின்னு போனால் சும்மா ஏதாவது கிடக்கும், முறிஞ்சிருக்கும். அதை எடுத்து வச்சு நம்ம என்ன செய்வோம், அது நல்லா எரியும் சரியா.
அதான் அது அது இதை விட நல்லா எரியும். நல்லா காஞ்சி போயிருக்கு, கொஞ்சம் பச்சையாவும் இருக்குன்னு.
அதை வச்சு நம்ம ஈஸியாக என்ன செய்வோம்னு சொன்னால் சமைச்சிடலாம்.
அதான்.
இப்போ பாருங்க, இந்த இவ்வளோ தான் 4 துண்டு இருக்குது, 110 ரூபாய்க்கு இந்த பிறகு வாங்குகிறோம்.
ஹலோ வணக்கம்.
வணக்கம்.
என்ன புதுசா எங்கட வீடியோல எல்லாம் மெயின் ஆளா வந்துக்கிறீங்க?
என்ன செய்யற, மீன் வெட்டணும்னு தானே வேணும்.
அதானே மீன் வெட்டுற காடி பிடிச்சிட்டாங்கடா. சரி அம்மா, இது என்ன மீன்மா?
இது பெரிய பாறை. இது பாறை பெண்ணாம்பரி கருங்கனியா வரும். அது 20 கிலோ 30 கிலோ அப்படி வரும்.
இது
ம்.
நீங்க பிடிச்சிக்கிறீங்க இப்ப?
ஓ.
அப்பா பிடிச்சிக்கிறாங்கண்ணே.
ம். ஓ.
ம்.
அவர் கிலோ கணக்கு லட்சக்கணக்கில் கொண்டு வருவார் மீன். ம்.
எங்க உங்களோட ஆள் இப்ப?
அவர் காணா போயிட்டார்.
சரி சரி, அந்த சோக கதையெல்லாம் நம்ம புறவு கதைப்போம்.
சரி சரி, அதானே.
ஏன்னா இப்ப நம்ம சந்தோஷமா இந்த என்ன செய்ய போறோம், இந்த மீனை சமைச்சு சாப்பிட போறோம் இப்ப என்ன?
ஆ ஆ ஆ ஆ
சரி எடுத்து வெட்டுங்க பாப்போம். எனக்கு என்னண்டா இந்த மீன் பெரிய மீனா இருக்கிறத கொஞ்சம் வெட்ட தெரியாது.
ஆ. முதல்ல என்ன செய்யணும் தெரியுமே?
அம்மாண்டா. ம்.
முதல்ல சிதல் சுதரண்டணும் அதுக்கு அப்படி. ரெண்டா மீனில் கறியில மிதக்கும் சிதல்.
வெட்டி தள்ள பிறகு.
இப்படி வெட்டணும். இப்படி சுரண்டிட்டு
ம்
இது சரியா பொடி பொடி சிதல் இருக்கும் தான் வருது படப்படையா.
ம் ம்.
இதெல்லாம் வெட்டி போட்டு உங்களோட அப்பா வெட்டுவார், வடிவா இருக்கும், ஆசையா இருக்கும் மீனை பார்த்தா.
மீன் வெட்ட ஆசையா இருக்குண்ணே.
ம் ம். பார்த்தாலே ஆசையா இருக்கும். இந்தா சிதல்.
இப்படி மீனை பார்த்தா உங்களுக்கு யார் ஞாபகம் வருது?
எங்களோட ஹஸ்பண்டு நான் ஞாபகம் தான் மாறுது.
உங்களோட ஹஸ்பண்டை ஞாபகம் வருது. அந்த கதையெல்லாம் பிறகு அம்மா வச்சு நான் போடுவேன் புதுசா எல்லாமே உங்களுக்கு. என்ன
இப்படிலாம் வெட்டணும்.
சூப்பரா சமைக்க போறோம் இப்ப நாங்க.
ம் ம்
அம்மான மீன் கறி சும்மா அந்த மாதிரி வைப்பாங்க என்னம்மா?
ம்
ம்.
ம்.
பிளந்துட்டாங்கடா, பிளந்துட்டாங்க.
அதுக்கு தான் கத்தி, ஊர் கத்தி இருந்தா தான் இந்த மீன் இப்படி புழக்கலாம். ம்
நல்லா கட்டி சதை என்னம்மா?
ம். சமைச்சு பாரு, இவ்வளோ ருசியாக இருக்குமாண்டு இந்த மீன்.
இந்த இந்த தலையில ஒரு சொதி கொண்டு வச்சா சட்டப்படி இருக்குண்ணே.
ம். சூப்பராக இருக்கும். ம். இப்படி பாலம் பழமாக வெட்டி.
இந்த சரிங்களா?
ம்.
சும்மா இல்ல, கடல் தொழில்காரன்ற மனுஷி தானே.
அதான் எங்களோட அப்பாலாம் வெட்டுவார் மீன், ஆசையாக இருக்கும்.
இப்ப பார்க்கவே ஆசையா இருக்கும். நீங்க வெட்டுறத பார்க்கவே ஆசையா இருக்கு.
ம். ஆசையாக இருக்கும். கட்டா மீனெல்லாம் கீறுவாங்க, அதெல்லாம் பார்த்தா கருவாட்டுக்கு அதெல்லாம் பார்த்தா ஆசையாக இருக்கும்.
கருவாட்டுக்கு பீஸ் பீஸா பிளந்துட்டாங்கடா. வெட்டு வெட்டுதான்.
ம். இந்த
நாங்க வாங்கின இடத்துல அந்த அண்ணன் வெட்டி தரேன்னு சொன்னாங்க. அவங்களுக்கு தெரியாதானே,
ஆ அதானே கடத்தொழிக்காரன மகளேண்டு.
கடல் தொழில்கார ஆள்ற மகளுன்னு தெரியாதானே.
அதான்.
நான் சொன்னேன் இல்ல இல்ல நான் வீட்டை கொண்டு போய் வெட்டுவேன்.
ம்.
இப்படி வெட்டுனா அரவிந்த் என்ன சொல்றது, போய் பொறிக்கிறதுக்குந்தா
இந்த டிசைன் இந்தியாலாம் பதிச்சிருப்பாங்க.
அப்படி இப்பதான் மண்டையை பிளக்க போறோம்.
இதுலேயும் துண்டு இருக்கு.
மண்டையை பிளக்கும் நேரம். இதுங்களா ரவுண்ட் ரவுண்டா வெட்டி.
ஓகே ஆசா, அப்போ மீனெல்லாம் க்ளீன் பண்ணுங்க.
ம் ம்
க்ளீன் பண்ணி முடிய காட்டுங்க.
ம்
அதான் இந்த
சரி, ஓகே.
ஆ சரி, எடுத்து.
மீனெல்லாம் அப்படியே எடுத்து சட்டிக்குள்ள, பெரிய சட்டிக்குள்ள போடுங்க. இங்க பாருங்க, ரத்தத்தை பாருங்க, அப்படியே நல்ல உடான் மீன் தானே.
அதான் உடன் மீன் தானே, அந்த வெள்ளையாக இருக்கும்.
இந்த கொஞ்சம் பழுதா போன மீன்கள் கொஞ்சம் முதல் வந்த மீனண்டா கொஞ்சம் வெள்ளையா இருக்கும் தண்ணி. இங்க பாருங்க, எவ்வளவு நல்ல ரோஸ் கலர்ல இருக்கு.
ஓ, இது ரோஸ் கலர் இருக்கு மீன்.
பாருங்க, எல்லாம் வெட்டி இந்த சட்டி ஃபுல்லா வந்துட்டு இது
வடிவ வடிவாக இருக்கு. அதான் வடிவாக இருக்கு மீன்,
வடிவா இருக்கு. அதே மாதிரி டேஸ்டாகவும் இருக்கும். நம்ம
டேஸ்டாகவும் இருக்கும். என்ன நல்லா கொழுப்பாக இருக்குது தானே மீன்.
டேய் நான் தான் சமையல் டேய் சமையல் வீடியோ எடுக்கிறதுக்கு வந்தது நான் தான்.
அருங்கணி பாரேண்டா. அதான்
ஆனா மீன் வாங்க போன இடத்துல பார்த்தா இவ்வளவு பெரிய மீனை தந்துட்டாங்க. அப்ப அந்த மீனை முழுசா அவங்களுக்கு காட்டணும் தானே.
அதான்
அதனாலதான் வந்து நான் அங்க வெட்டி வாங்காம வந்தேன்.
அதான் இந்தா இருக்கு மீன் உள்ள ஈரல்.
இப்போ மீன் ஈரலை பார்ப்போம்.
இந்தா இருக்கு ஈரல்.
இதெல்லாம் சாப்பிடலாமா?
ஓ, சூப்பராக இருக்குது இதெல்லாம் மீனெல்லாம் ஈரல், இந்த இது கொழுப்பு.
இதான் எங்களோட புது குசினி, அதாவது ஓப்பன் கிச்சன். எப்படி இருக்கு?
நீங்கள்லாம் மாடர்ன் கிச்சன் பார்த்துருப்பீங்க, வில்லேஜ் கிச்சன் பார்த்துருப்பீங்க.
அதான் இது Open kitchen.
இது எங்களோட ஓப்பன் கிச்சன். Right, அப்போ எங்களோட வீட்டில் முன்னுக்கு வந்த உடனே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் செட்டப் பண்ணிக்கணும் சார். இதெல்லாம்
வாசல்ல திறந்தாலே சாப்பாடு ரெடியா இருக்கும் உங்களுக்கு.
சரி, எல்லாம் புதுசாக வாங்கின மண் சட்டி பானையெல்லாம் இருக்குது. அப்போ ஆஷா வந்து பார்த்தீங்கன்னா இதில் அடுப்பு செட் பண்ணியிருக்கிறோம்.
இங்க பாருங்க, மீனை பாருங்க அப்படி.
சா, மீன்லாம் கழுவி கழுவி வடிவாக செட் பண்ணி வச்சுருக்காங்கன்னா இப்போ ஒரு பிங்க் கலரில் இருக்குப்பா மீன்லாம் பார்க்குறதுக்கு.
அதான். ஓ அதான்.
ஏன்னா
சரி, இப்ப அடுப்பு இருக்கட்டும். முதலாவது நம்ம சமையல் ஆரம்பிப்போம். சரி, நல்லா தேங்காய் திருவுவோம்.
சார் செமையாக எடுக்க, செம்ம ஆங்கிள்லேருந்து எடுக்கிறவங்க உங்களுக்கு தெரியாது எப்படி எடுக்கிறேன்னு சொல்லி வீடியோ பார்க்கும்போது தான் நீங்கள் பார்ப்பீங்க. Right, okay.
சரி, இப்போ நம்ம தேங்காய் திருவுவோம்.
ம்,
சமையல்லையே தேங்காய் திருவி வெங்காயம் உரிச்சா சரி, சமையல் முடிஞ்ச மாதிரி தான்.
டக்குன்னு முடிச்சிடலாண்ணே.
அதான் கஷ்டமான வேலையே இந்த தேங்காய் திருவுறது தான். எப்படி பூ விழுது? இல்லை, புது திருவள்ள கிட்ட தானே.
சரி சரி.
அதான் நல்ல பூ. அப்பாடா, ஒரு மாதிரி முடிச்சிட்டோம். சரி, அடுத்த பால் எடுத்து வச்சுட்டு சமையல் ஆரம்பிப்போம்.
ம் ம் தேங்காய் திருவி ஆச்சுண்ணே.
சின்ன குட்டி கூட வச்சுக்கிறேன் பார்த்தீங்களா? சின்ன குட்டி கூடையில சமையலுக்கு தேவையானலாம் எடுத்துட்டு வந்துக்கிறேன். வெங்காயம், பச்சை மிளகா, கறியும் பொரியலும் செய்வோம் இன்றைக்கு.
மண் சட்டி பானையிலேருந்து மரக்கறியை வைக்கவே ஆசா வடிவாக இருக்கு கேமராவில் பார்க்குறதுக்கு.
வெள்ளைப்பூடு அப்படி வடிவா இருக்கேனே. இந்த மண் குடத்துல தண்ணி வச்சு குடிச்சு பார்க்கணும் ஒரு நாளைக்கு என்ன?
எல்லாம் ரெடி பண்ணிட்டீங்களா சார்?
இந்த வெங்காயத்தை டக்குன்னு வெட்டிட்டு சமைப்போம்.
ஓகே.
தேங்காய் பால் எடுத்தாச்சு தானே?
ம்.
அடுத்தது வெங்காயத்தை வெட்டிட்டு முதலாவது இந்த வீடியோவில் வெங்காயம் வெட்டுறதெல்லாம் வடிவாக காட்டுவோம்.
ம்.
அடுத்தடுத்த வீடியோலலாம் இப்படிதான் வெங்காயம் வளமையாக வெட்டு.
இனி உங்களுக்கு வெங்காயம் மட்டும் காட்ட மாட்டேன் வீடியோண்ணே.
வெங்காயமெல்லாம் வெட்டியாச்சு.
ஓகே.
அடுத்து வந்து மீன் வந்து பெரிய மீன் தானே, பொரியலும் செய்ய போகிறேன், கறியும் செய்ய போகிறேன்.
ஓகே.
சரி, ஓ அதுக்கு வந்து நம்ம என்னடா மிளகாத்தூள் எல்லாம் போட்டு மஞ்சள் தூள்லாம் போட்டு மீனை வந்து பிரட்டுவோம்.
பொரியல்னு சொன்னால் மீன் பொரிச்சு தர போறீங்க. ஓகே. ம்
வாங்க.
ம். இங்கே அடுப்பு பற்ற வச்சாங்க, சிரட்டையெல்லாம் வச்சு வச்சு ரெடி பண்ணிட்டோம்.
இங்கே பாருங்க அரவிந்த், இது ரெண்டையும் ரெண்டாக பிரிச்சுட்டேன்.
ம்
இங்கே ரெண்டாக பிரிச்சு வச்சு இது வந்து பொரிப்போம், இது கறி வைப்போம்.
ம். ஓகே.
இதை பாருங்க, இந்த மண்டை, இந்த மண்டையை சொதி வைப்போம்.
ம்.
முதலாவது மஞ்சள் தூள் போட்டு
இதுதான் ஆஷா மசாலா.
ஆசா மசாலா,
நீங்கள் சக்தி மசாலா பார்த்துருப்பீங்க, சரியா? ஆச்சி மசாலா பார்த்துருப்பீங்க.
ஆச்சி மசாலா பார்த்துருப்பீங்க.
ஆனால்
இது ஆஷா மசாலா, இது உப்பு. ஆசாக்கு தெரிந்த சமையல். இது நம்ம இடிச்ச தூள்.
வீட்டுத்தூளா?
ஓ, வீட்டுத்தூள்.
ம்.
கணக்கு பொரியலு கணக்கு போடக்கூடாது, ஏன்னா மேலால தீஞ்சிரும். கொஞ்சமாக போடும்.
அவ்வளோதான். மஞ்சத்தூள், உப்பு, அப்புறம் மிளகாத்தூள் போட்டுருக்கீங்க.
மிளகாத்தூள் இவ்வளோத்தையும் தான் இன்றைக்கு நான் இந்த மசாலா இந்த மீனுக்கு இன்றைக்கு தான் இவ்வளோ போடுங்க. சில பேர் நிறைய மசாலாலாம் போடுவாங்க.
அது சரி.
ஆனால் நாம் பழமையாக வீட்டில் வந்து இப்படி தான் செய்கிறது.
ம் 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 ம்.
நம்ம சில பேர் வந்து இதுலேயே இது எலுமிச்சம் தேசிக்காய் வந்து இதுலேயே சில பேர் உள்ளேயே விடுவாங்க.
ஓ. ம் ம்.
நம்ம பொரிச்சிட்டு மேலால விடுவோம்.
ஆ, தேசிக்கா.
தேசிக்காய் பொரிச்சிட்டு மேலால புளிஞ்சு விட்டு சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ம். சரியா, அப்போ ரெடி.
ஓ, மசாலா பிரட்டிட்டோம்.
சரி, அப்போ எங்களோட பாறை மீன் பொரியலுக்கு உப்பு, மஞ்சத்தூள், அடுத்தது மிளகாத்தூள், இடிச்ச மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டு பிரட்டி இருக்கோம்.
அடுத்தது வந்து இடிச்ச மிளகாத்தூள் கொஞ்சம் பிரட்டி இருக்கிறேன்.
சரி, இப்போ முதலாவது மீனாக பொரிக்க போகிறீங்க இப்போ.
மீன் பொரிக்க போகிறோம். என்னண்டா மண் சட்டியில் மீன் பொரிக்க இல்லாதானே, ஒட்டி பிடிச்சிரும்.
ம். அது சரி.
அதனால நம்ம வளமையாக யூஸ் பண்ணுற இந்த தாச்சிலேயே பொரிப்போம்.
சில்லில் வச்சு தான் பொரிக்க போகிறீங்க. சரி.
நேரம் போகுது, பொரிப்போம்.
ம்.
ஐயாவும் வேறு வந்துட போகிறான்.
அது சரி.
கொஞ்சம் காயட்டும். சட்டி சூடாயிட்டு எண்ணெயை விடுவோம்.
ம்
எண்ணெயை விட்டு எண்ணெயை விட்டு கொஞ்சம் பொரிப்போம். கொஞ்சம் பெரிய துண்டு துண்டு மீன் தானே, அதனால கொஞ்சம் கூடான எண்ணெய் விட்டுக்கிறேன்.
ம்.
அப்பதான் வடிவா பொரிஞ்சு வரும். எண்ணெய் சூடா.
எனக்கு பிடிச்ச வஞ்சர மீனை போடுங்க. என்ன சூடாகும் என்ன?
உங்களுக்கு பிடிச்ச வஞ்சிர மீன் இங்க இல்லையே, பாறை மீன் தானே இருக்கு.
சரி. வஞ்சிரம் மீன், வஞ்சிரம் மீன் காட்டுங்க, மீனை காட்டுங்க, வஞ்சிர மீன். ஆ, போடுங்க.
போட்டாச்சு. அது ரெண்டு இன்னொன்று இருக்கு.
சரி.
இது கொஞ்சம் இந்த பீஸ்.
இந்தியன் வஞ்சிரம்.
அதான். பொரியட்டேனே.
ம்.
பொரியல், மீன் பொரியல் வாசம் வருது இப்பதான்.
நம்ம அந்த மற்ற அடுப்பண்டா, நம்மளோட மற்ற அடுப்பண்டா இங்கால பக்கம் இருக்கிறால கறியை கூட்டி இங்கால வச்சிடலானே, ரெண்டையும் செஞ்சிடலாம்.
வாங்கல. ஆ அது சரி, ஒரே டைம்ல ரெண்டு டைம் செஞ்சிடலாம். வா.
சரி பொரிஞ்சிட்டு எடுப்போமா அரவிந்த்?
ஓ எடுங்க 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 எடுங்க.
ம்
இப்போ பாறை மீன் பொரியல் என்ன?
ம் எண்ணெயை லேசாக வடிச்சிட்டு.
ஒரு மீன், இது வந்து சின்ன மீன், இது ஆசாக்கு.
எப்படி பிளானும் கூட.
இது பெரிய மீன் எனக்கு.
ம்
ரைட், ஓகே ஓகே.
அவ்வளோத்தையும் பொரிச்சு எடுப்பேனே.
நீங்கள் எல்லாத்தையும் பொரிச்சிடுங்க சார்.
ஓ
அந்த துண்ணை சாப்பிடுவா சொல்லுங்க அப்படி இருக்குன்னு சொல்லி. சுட சுட சாப்பிடுவாங்க சார்.
இது
மசாலா நல்லா இருக்கா? ம்
வேணா சாப்பிட பாருங்க, சாப்பாடு பாருங்க எப்படி இருக்குன்னு. எப்படி இருக்கு?
ம்
நல்ல டேஸ்டாக இருக்குண்ணா.
அழகுப்பா, அழகு.
ம் சட்டப்படி. சரி.
இங்கே பாருங்க, பொரிச்ச மீன் ஃபுல்லாக ரெடி பண்ணிட்டீங்க. என்ன சார் நான் போயிட்டு வரதுக்குள்ள?
ம் அதான் தம்பி ஏற்ற போன நேரமே ரெடி பண்ணியாச்சு.
அப்போ
அப்பா மீனெல்லாம் பொரிச்சாச்சு. அடுத்து வந்து கறியை காய்ச்சுவோம். சரியா?
ரைட், ஓகே
இங்க பாருங்க, சட்டி நான் வச்சுட்டேன் உள்ள.
ஓகே.
ம் எண்ணெய் விடுவோம், நல்லா சூடாயிடுச்சு. எண்ணெய் விட்டு நல்லா கொதிக்கட்டும்.
எல்லாம் ரெடி பண்ணிட்டீங்க. கறியை குயிக்காக காய்ச்சலாம் இப்போ.
ஓ எனக்கு பசி வந்து தானே.
அது சரி,
வீடியோ பார்க்கும்போது பார்த்தா கொஞ்சம் நேரமாக தான் இருக்கும்.
அது சரி,
அதை அந்த வீடியோ எடுக்கும் போதே இந்த பார்த்து பார்த்து எடுக்கிறதுக்கு அதுக்கு கொஞ்சம் நேரம் போதானே.
அது சரி.
இதுல வந்து வெந்தயம், நச்சீரகம், பெருஞ்சீரகம் இதெல்லாம் வச்சிருக்கிறேன்.
ம்
இதுக்கு எல்லாமே மண். பாருங்க போய்க்கிச்சு வெடிக்குது பார்த்தீங்களா? ம் அடுத்தது வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் போடுவோம்.
எல்லாம் ரெடி அப்படியே.
எல்லாம் ரெடியாக வெட்டி வச்சுக்கிறேன். நல்லா வதக்கிட்டு காய்ச்சிடுவோம்.
ம்
கருவேப்பிலையும் போடுவோம். போடி வதங்கட்டும். ம் இப்போ வந்து நாங்கள் சமையல் வீடியோ போடுறக்காண்டியே சட்டி பானையெல்லாம் வாங்கணும்.
வாங்கணும். கொழும்பு போன வீடியோ பார்க்காதவங்க போய் பாருங்க.
அதான்.
கொழும்பு போகிற வழியில் சிலாவத்துக்கு முன்னுக்கு என்ன அங்கே போய் அந்த சட்டி பானை செய்கிறோம் நான் சார்.
ம் அதான் அங்க எவ்வளவு சட்டி பானைப்பா. ம்
அதால் அங்கே போய் தான் இந்த சட்டி, அதுக்கப்புறம் அந்த தாச்சிகள், குடம், சின்ன சின்ன அந்த பால் ஊற்றி வைக்கிற சட்டி, அப்புறம் அது கரண்டிகள், அது இதுன்னு ஜொக்கு பிளேட் இருக்குது, அதெல்லாம் காட்டுறேன்.
ம் எல்லாம் வடி வடிவான கிண்ணங்கள். ம் ஜொக்கு, தண்ணி குடிக்கிற ஜொக்கு.
அடுத்து சாப்பிடும்போது காட்டுறேன் நான்.
ம் சாப்பிடும்போது காட்டுறோம். மண் சட்டியில மீன் குழம்பு வச்சா அப்படி டேஸ்டா இருக்குமா அரவிந்த்? தக்காளி பழம் போடுறது சரியான விருப்பம் மீன் கறிக்கெல்லாம்.
அது சரி.
நிறைய தக்காளி சோஸ் எல்லாம் எப்படியுமே நாங்கள் ஊற்றும் போதே ஒரு டேஸ்ட் வந்து சேர்ந்துறேனே. என்ன ஒரு இனிப்பு சுவை செய்கிறோம்னு சொல்லுவாங்க.
சோஸ் வந்து நம்ம டெவலுக்கு கூட சமைக்கிறது.
அது சரி.
இந்த மீன் கறி இதுகளுக்கு வந்து தக்காளி பழம் போட்டு சமைச்சா அந்த மீன் கறி நல்ல டேஸ்டா இருக்கும்.
ம், அது சரி.
நான் கணக்கு தக்காளி பழம் போடல, ஒரு தக்காளி பழம் வெட்டி போட்டுப்பேன்.
ம்,
இதோட வதங்க விட்டா கொஞ்சம் கருகுன மாதிரி போயிடும்.
சரி.
சரி, இதுக்குள்ள வந்து நான் கறி வந்து கூட்டி வச்சுக்கிறேன்னு சொல்லுவாங்க. கூட்டி இது வந்து மிளகாத்தூள், மஞ்சள் தூள், உப்பு, மற்றது பழப்புளி, இதெல்லாம் வடிவாக கரைச்சி வச்சுக்கிறேன்.
என்ன சார் தண்ணி மாதிரி இருக்கு? ஆஹா. ஆ,
இதை தான் முதல்ல ஊற்ற போகிறேன் நான்.
ஓகே. ஆ, இதை ஊற்ற போகிறீங்க.
ஓ, ஏன்னு சொல்ல இது மீனை வந்து இதோட சேர்த்து போட வேணாண்டு போன முறை கமெண்ட் பண்ணியிருந்தாங்க.
சரி, ஊற்றுங்க. ம்,
அப்போ இதை முதல்ல ஊற்றுவோம்.
ஆ,
போட்டு நல்லா இருக்கா ஒரு சின்ன இருக்கா கொதிக்கட்டும் கொஞ்சமா.
ஆ, சரி.
இதை மூடி விடுவோம்.
ம்
மூடி பார்த்தீங்களா, மூடியும் வந்து நாங்கள் வாங்கிட்டோம். அரவிந்த் ஒருக்கா கறி கொதிச்சுட்டான்னு திறந்து பார்ப்போம்.
ம். அப்பா.
கறி கொதிச்சுட்டானே,
ம்
கறி கொதிச்சுட்டு இனி மீனை போடுவோமா?
ம். நீங்கள் போடலாம்டா. சரி, ஒரு மணி ஆகுது தானே, பசிக்குது.
அதானே துண்டு துண்டு மீன் அவ்வளோ நல்ல சரியான
எவ்வளோ நான் சார் மீன் நான் வீரது கிட்டத்தட்ட
ஒரு 10 நிமிஷத்துல சரி.
வாங்கிறேன்.
தேங்காய் பாலும் கொஞ்சம் விட்டு இங்கே பாருங்க, இது கொழுப்பாரு. அம்மா தானே மீன் வெட்டாங்க. இங்கே பாருங்க, இது கொழுப்பாரு.
ம், மீன் கொழுப்பு.
ஓ, மீன் கொழுப்பா இது.
உங்களுக்கு கொழுப்பு இருக்க மாதிரி பாருங்க, மீனுக்கும் கொழுப்பு இருக்கு. என்ன சார்?
ஒரு ஃபுல் கறியா இண்டா நைஸா திறந்து பாப்போமா?
ஓகேயா? ம் ம்
நான் போய் துணி பிடிச்சி திறந்தல, இங்கே பாருங்க சுடவே இல்லை.
ம். நீங்கள் பயத்தில் செஞ்சீங்களோ?
துணி வச்சு திறந்து இங்கே பாருங்க எப்படி கொதிக்குது. ஆனா அந்த மேல் மூடி சுடவே இல்லை.
அதுதான் மண் சட்டி பானை உங்களுக்கு தேவைன்னு சொல்றது. விளங்கிட்டா?
அதான் இங்க பாருங்க கறி.
ம். எங்களுக்கு அனுபவம் முதல்ல அனுபவம் தானே சார்.
அதான். சரி, அதை பால் விட்டா சரி, மீன் நல்லா.
இதாக இருக்குண்ணே,
ம்
அப்பா கலராக இருக்குப்பா பார்க்குறதுக்கு.
ம் பால் விடுவோமா?
மீன் அவிஞ்சிட்டாப்பா?
ம்
அப்போ 10 நிமிஷம் அவிஞ்சிட்டேனா மீன்லாம்?
ம் மீன் இந்த இறைச்சிகள் வந்து இந்த மட்டன் இதுகள் தான் கொஞ்சம் அவிய கஷ்டப்படும். இதுகள் ஈஸியாக அவிஞ்சிடும்.
ஆ, சரி.
பால் விடுவோமா?
ஆ,
ம். ஐயையோ, போறோன்னு சொல்ல நான் என்னமோ. ம்
நல்லாக்கா
ம் மீன் கறியெல்லாம் கொஞ்சம் இப்படி வத்தி வந்தாதான் நல்ல டேஸ்டா இருக்கும்.
இருக்கா?
மீனால் அப்படியே அரவிந்த் கறி ரெடி ஆயிட்டுது.
ஓகே.
சரியா? இங்கே நம்ம கரண்டி போட்டு கிண்டுனா மீன் உடையும் தானே. அப்போ தூக்கிங்க இப்படி ஒரு செஞ்சுட்டு இப்படி வச்சா,
ம் அப்படியே கீழே விட உடஞ்சிரும்.
ஏன் இப்படி சொல்றீங்க?
ம் சரி ஓகே.
இப்படி வச்சா சரி.
அப்போ எங்களோட என்ன குழம்பு ரெடி?
பாறை மீன் இறக்குவோமா?
ஓகே
கவனமா இறக்கணும்.
ஓகே.
பாருங்க திறந்து காட்டினா இறக்கி வச்சாலும் மண் சட்டி கூடாது. மண் இதண்டதால கீழே இறக்கி வச்சாலும்
அஞ்சு பாருங்க, அடுப்புல இருந்து கீழே இருக்கிற அப்புறம் கொதிக்குதுன்னா சார்.
கொதிச்சு கொண்டே இருக்கும்.
ம் அட மண் சைட்டில் அப்படி விளையாட்டு இருக்கோ.
ஓ கொஞ்சம் ஏண்டா கொஞ்சம் நேரத்துக்கு இறக்கிறணும். ஏன்டா இப்படி கொதிச்சு கொண்டு இருக்கும்போது இன்னும் கொஞ்சம் வத்தும் தானே. சிகப்பு குத்தரிசி சோறு அரவிந்த். சரி குழம்பெல்லாம் விடையா?
ஓகே. ம்
வேற திறப்போம். பாருங்க எப்படி இருக்குன்னு.
அப்பா செம்ம கலராக இருக்கா சார் பார்க்குறதுக்கு இப்போ.
மீன் வைக்கியா?
ம் சின்ன துணி மீன் நீங்கள் ஏன் சொல்லுங்க பார்ப்போம்.
உங்களுக்கு பொரிச்ச மீன் தானே? பொரிச்ச மீனுக்கு தானே நைஸா சின்ன துணி மீன் கேட்குறீங்க.
குழம்பு ஊற்றுங்க நல்லா. Right okay
சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு.
ரைட். வேறு என்ன?
அடுத்தது வந்து கரட் சம்பல். இது உங்களுக்கு பிடிக்குமா?
நல்லா பிடிக்கும் எனக்கு, அதானே செய்கிறது சார் ஸ்பெஷலாக.
ஒவ்வொரு நாளும் கரட் சம்பல் செஞ்சாலும் நல்லா இருக்குண்ணே.
ம் அடுத்தது கீரையும் பிடிக்கும் தானே எனக்கு.
கீரை பிடிக்குமா?
கீரை கட்டு என்ன விலாசம் இங்கே மன்னாரில்?
50 ரூபா.
50 ரூபா ஒரு கீரை கட்டு. Right okay. அடுத்தது
அடுத்தது அரவிந்துக்கு கொடுப்போமா வேணாமா?
இதுதான் இந்த மெயினான விஷயம் என்ன சார்? ஆஹா இங்கே பாருங்க.
இந்த மீன் தானே?
இந்தியாவில் வஞ்சிர மாதிரி இப்போ இன்றைக்கு நமக்கு ஸ்பெஷலான பாறை மீன் பொரிச்ச பாறை.
பாறை மீன். வெங்காயம் வேணுமா?
வைங்க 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 எல்லாம் வைங்க. சரியா?
கொஞ்சம் வெங்காயம் வட்டி பண்ணுங்க. ஒரு மீன் காணுமா?
ஓகே. ஓ காணும் காணும் காணும்.
வேண்டாம் சாப்பிடுங்க.
சாப்பிட்டு சாப்பிட்டு எடுப்போம்.
சாப்பிடுவோம் சொல்லுங்க பாப்போம்.
டைம் சரியா 1:45 ஆகுதான். நாங்கள் சாப்பிடுவோம். கேரட்டு, கீரை, பொரிச்ச பாறை மீன், அப்புறம் குழம்பு மீன் எல்லாம் போட்டு சொதியும் இருக்கான், சேர்த்து சாப்பிடுவோம்.
நல்ல சாப்பாடுன்னா இந்த அரவிந்த். இன்றைக்கு நல்ல ஒரு என்னன்னு சொல்றது, இதான் அந்த என்ன முதல் சமையல்.
முதல் சமையல், முதல் சமையல்
மற்றது வந்து சிகப்பரிசி சோறு, கீரை, கரட், பொரிச்ச மீன் எல்லாம் சத்துள்ள உணவு.
எல்லாம் ஹெல்த்தி என்ன வேலை இருக்கு உங்களுக்கு.
அதுவும் மண் பாத்திரத்துல.
ம் செமையாக இருக்கு குழம்பு. நல்லா டேஸ்டாக பார்த்தீங்களா?
அந்த மீன் அவ்வளோ டேஸ்ட்பா, அவ்வளோ கொழுப்பா இருந்தது தானே மீன்.
அதாவது பழமையாக இருக்கிற டேஸ்ட்டாக இருக்க மாதிரி இருக்கு கறி.
அப்படித்தான் பார்த்தீங்களா மனசிட்ட சமையல்கள் இப்போ தான் தெரியுங்க. ஒரு துண்டு மீன் எடுத்து வச்சு
நல்லா சொன்ன மாதிரி. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்க. என்ன நீங்களும் செஞ்சு பாருங்க, செஞ்சு பார்த்து சொல்லுங்க. நாங்கள் செஞ்ச மாதிரி நீங்களும் செஞ்சா நல்லா இருந்ததா, இல்லாட்டி நாங்கள் வேறு எப்படியாவது செய்யணுமா, என்னோட ஐடியாக்கெல்லாம் நீங்கள் என்ன செய்யுங்கன்னு சொன்னால் சொல்லுங்க எங்களுக்கு.
சமைச்சு பார்த்து சொல்லுங்க.
சரியா? சரி, அப்போ நாங்கள் சாப்பிட்றோம். இப்போ எப்படியோ உங்களுக்கு இந்த வீடியோ கட்டாயம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்னா ஆஷா. இந்த வீடியோ உங்களுக்கு கட்டாயம் ஓ கொஞ்சம் சொல்லிதாங்க.
கொஞ்சம் சொதியை விட்டு சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க கொஞ்சமா. கொஞ்சமா விட்டு.
இந்த குழம்போட
சொதியை விட்டு சாப்பிட்டா
சொதியை சேர்த்துட்டு இதுக்குள்ள லைட்டாக கேரட் போட்டுருவோம். அப்படியே போட்டுட்டு இங்கே பாருங்க. நான் சாப்பிட நீங்கள் சாப்பிட்ட மாதிரி. கீரை கீரை வண்டி இப்போ எங்கள் வீட்டில்
ஆனா ஒருவேளை மண் பாத்திரத்துல மண் சட்டியில சமைச்சாலும் அவ்வளவு டேஸ்ட் வந்துருக்கோ.
சொல்லல, அதனால அப்படி இருக்க தெரியலப்பா. என்ன அதான் டேஸ்ட்டாக இருக்க தெரியல.
அதான்.
உண்மையாக டேஸ்ட் செம்ம டேஸ்ட்டாக இருக்கு மீன் கறி. என்ன விஷயம்னு தெரியல, ஆசார கை மந்திரமா, பட் சாப்பாடு செம்மையாக இருக்குது. நீங்களும் உங்களுக்கு வந்து மண் சட்டி பானையில் சமைக்கிறதுக்கு சான்ஸ் கிடைக்குதுன்னா கட்டாயம் ட்ரை பண்ணுங்கள்.
கட்டாயம் சமைச்சு பாருங்க.
நான் இனி ஆஷாவை அடிக்கடி கஷ்டப்படுத்த போகிறேன், இதெல்லாம் சமைக்கணும் அப்படின்னு சொல்லி இனிமேல்
இனி வரும் காலங்களெல்லாம் இப்படி இப்படி பாத்திரங்களை சமைச்சு சாப்பிடாத நம்ம கொஞ்ச நாளைக்கு இருக்கலாம் போல இருக்கு.
இருக்கலாம் போல இருக்குது, அப்படிதான் சொல்லணும். என்ன சரி, மற்றது இன்னொரு விஷயம், தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கிழமைக்கு எப்படியும் ஒரு 2 வீடியோ தான் நாங்கள் போடுவோம். சமையல் வீடியோ 2 வீடியோ போடுவோம். தொடர்ந்து வீடியோக்கள் வரும், பாருங்கள். எங்களோட சேனலில் இந்த வீடியோ இன்றைக்கு நாங்கள் போட்டது ஏதோ ஒரு காரணத்தை உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னு சொன்னால்
சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க.
இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.